நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸை வச்சு பார்க்க போகிறோம். ஒரு பாக்கெட் எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸுக்கு 175 கிராம் அது. இது 200 250 கிராம் சர்க்கரை ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கோம். பெரிய கிளாஸில் ஏலக்காய் நாலு எடுத்து வச்சுருக்கோம். இந்த எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸை நல்லா கட்டி இல்லாமல் உதுத்து விட்டுட்டு லைட்டாக தான் பிசையணும். சாஃப்டாக ஸ்மூத்தாக லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவே பிசையணும். மைதா மாவு கோதுமை மாவு பிசைகிற மாதிரி அமுக்கி பிணைஞ்சிடக்கூடாது. இது லைட்டாக தான் இப்படி தான் பிசையணும். பிசைஞ்சு நல்லா கிராக் இல்லாத அளவுக்கு இதை பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கிறணும். இந்த பெரிய டம்ளர் 250 கிராம் அளவுக்கு சர்க்கரை, அதை சர்க்கரையை பாகு காய்ச்சறதுக்கு சர்க்கரை போட்டுட்டு சர்க்கரை மூழ்க அளவு, அதாவது அந்த சர்க்கரை முங்குற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றுனா போதும். அது பாகு காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். பாகு காஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இதை உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். அந்த சர்க்கரை பாகுக்கு 4 ஏலக்காயை நல்லா தட்டி போட்டுட்டு இது கொதிச்சுட்டு இது அது பாகு காஞ்சி பிசு பிசுன்னு தன்மை வர்ற அளவுக்கு அந்த பால் காஞ்சா போதும். இந்த பால் காஞ்சிட்டு இருக்கிற போதே நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கிற அந்த குலோப் ஜாமுன் மிக்ஸை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறலாம். எப்படி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது பொரிச்சு இது வேகமாக வேலை முடிஞ்சிடும் குலோப் ஜாமுன் மிக்ஸில் செஞ்சால். இது இல்லாமல் கோதுமை மாவும் ரவையும் இந்த குலோப் ஜாமுன் மிக்ஸுக்கு பதிலாக கோதுமை மாவும் ரவையும் போட்டு பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்படி உருண்டையெல்லாம் திரட்டி போட்டு செஞ்சால் அந்த குலோப் ஜாமுன் மிக்ஸும் குலோப் ஜாமுனும் நல்லாயிருக்கும். அது ரவை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு கப் கோதுமை மாவுன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டும் அதில் ரவை சேர்த்தா போதுமானது. அந்த குலோப் ஜாமுனும் நல்லாயிருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடனே செஞ்சு உடனே போட்டு உடனே எடுத்துடலாம். இது 10 நிமிஷம் கூட இதுக்கு வேலை கிடையாது. அப்படின்றோம்னா செஞ்சிடலாம். இது இவ்வளோதான். இந்த பொரிச்சு எடுத்துடலாம். விறுவல் விடாது, ஒன்றும் செய்யாது. ஆனால் பாகை காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுட்டு இந்த குலோப் ஜாமுன் மிக்சியை ஆற வச்சு அதுக்கப்புறம் போடுங்க. சூடு சூடாக போட்டுறாதீங்க. போட்டால் விரிஞ்சு குழஞ்சது மாதிரி ஆயிரும். இப்போ இந்த உருண்டைகள்லாம் நல்லா வந்துருச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் எடுங்க. அப்போ தான், இல்லைன்னா உள்ளே இருக்கிற மாவு வேகாது. எடுத்துட்டு இந்த பாகு இன்னும் கொஞ்சம் பிசு பிசுன்னு வரணும், வரட்டும். அதுக்குள்ளே இருக்கிற ஒரு பேக்கெட் மாவுக்கு 15லேருந்து ஒரு 20 உருண்டைகள் தான் வரும். அந்த அளவுக்கு தான் வரும் ஒரு பேக்கெட்டுக்கு. இதே நம்ம கோதுமை மாவில் ரவை போட்டு ஊற வச்சு செய்கிற போது நம்மளுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதை செஞ்சுக்கலாம். இது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர்த்துக்கு சரியாக போகும். நம்ம செய்கிற இந்த பலகாரம் இந்த பதார்த்தங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Amma Kai vannam vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வியூவர்ஸ். இன்னும் நான் நிறைய டிஷ்ஷு போட்டுகிட்டே இருக்கேன், டிப்ஸுகளும் சொல்கிறேன். பிள்ளைங்க தலைக்கு இப்போல்லாம் பேக் போட்டு குளிக்கிறீங்கல்ல, அதில் தேங்காய் பால் எடுத்து வடிகட்டி தேய்ச்சி குளிக்கிற போது அளவளவாக 3 தடவைக்கு கோட்டிங்காக தேய்ச்சி குளிங்க. விட்டு விட்டு ஒரு தடவை தேய்ச்சிட்டு விட்டுருங்க, அப்புறம் ஒரு தடவை தேய்ச்சிட்டு விட்டுருங்க. அப்படி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
தேய்ச்சி நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு விட்டுறணும். இப்போ நம்ம இந்த ஜீரா பாலில் குலோப் ஜாமுன் எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டா சாஃப்டாகவும் இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். இதே மாதிரி தான் கோதுமை மாவு ரவையும் ப்ரெட்லேயும் குலோப் ஜாமுன் செய்யலாம். அதுவும் ஒரு தடவை நான் அம்மா செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த குலோப் ஜாமுன் இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.